Episode seventy three. என்ன சார், இதுக்கு மேலேயும் யாஷிகாவை பத்தி எனக்கு தெரியாத ரகசியம் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்க? ஆனா இந்த விஷயத்துக்கே இப்படி ஷாக் ஆகுறீங்க என்றாள் லாவண்யா. யாஷிகா எனக்கு அறிமுகம் ஆகிறதுக்கு முன்னாடியே என்னை லவ் பண்ணி இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்பொழுதும் அதிர்ச்சி விலகாமல் ரக்ஷித் கூற, ஒரு நாள் கேண்டீன் சாப்பாடு பிடிக்கலன்னு நான் தான் அவளை உங்க ஹோட்டலுக்கு சாப்பிட கூட்டிட்டு வந்தேன். அன்னைக்குதான் யாஷிகா உங்களை முதல் தடவை பார்த்தா. நீங்க அந்த கல்லாப்பெட்டியில உட்காந்துருந்த ஒரு ஆள் கூட சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க. உங்க சிரிப்புலயே அவ ஃபிளாட் ஆயிட்டா. அதுக்கப்புறம் நானே வேண்டாம்னு சொன்னாலும் என்னை கம்பல் பண்ணி தினமும் உங்க ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வர ஆரம்பிச்சிட்டா. அந்த பிரியாணி அவளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, சாப்பிட்றாலோ சாப்பிடலையோ, ஆனா தினமும் உங்க ஹோட்டலுக்கு வந்துருவோம். யாஷிகாவுக்கு குறும்புத்தனமும் தைரியமும் ரொம்பவே அதிகம். அதே சமயம் உங்களை லவ் பண்ணி வீட்டுல சம்மதிக்காம போயிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு தான் அவ காதல உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டா. ஆனா கடைசியில விதி உங்க ரெண்டு பேரையும் தான் சேர்த்து வச்சிருக்கு. அன்னைக்கு என் நாத்தனார பொண்ணு பார்க்க நீங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்திருந்தப்ப அவ காதலிச்சவருக்கே குழந்தைய பெத்து கொடுத்து இப்ப அவரையே கல்யாணம் பண்ணி இருக்கான்னு தெரிஞ்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்ப சொல்றேன் சார், அவ காதலுக்கு நீங்க கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவர். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சிரிச்ச முகத்தோடையும் குறும்புத்தனத்தோடையும் இருக்கிற ஏன் யாஷு இப்போ அவ குறும்புத்தனத்தையும் மொத்தமா தொலைச்சு அவ முகத்துல சிரிப்பே காணாம போயிடுச்சு. எனக்கு ஹெல்ப் பண்றதை தவிர அவ வேற எந்த தப்பும் பண்ணல சார். இப்ப சொன்னீங்களே உங்க ரெண்டு ஃபேமிலியும் ஒத்துமையா வாழ்ந்தவங்கன்னு, அது அப்பவே எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஒண்ணு அவகிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்தோ இல்ல அவங்க அண்ணன் வச்சு உங்ககிட்ட பேசியோ நாம ரெண்டு பேரும் போட்டுக்கிட்ட அந்த அக்ரிமெண்ட்டை ஈஸியா கேன்சல் பண்ணியிருப்பா. அது தெரியாம போனதாலதான் எங்க என்னோட கல்யாண வாழ்க்கைக்கு உங்களால பிரச்சனை வந்துட போகுதோன்னு பயந்துதான் அவ கர்ப்ப உங்ககிட்ட வித்து என் வாழ்க்கையை காப்பாத்தினா. என்னோட படிப்பு, என் காதல், என் வாழ்க்கை, இந்த பிசினஸ் எல்லாமே யாஷிகா எனக்கு போட்ட பிச்சை சார். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஏழை ஃப்ரெண்டாவது இருப்பானா? நிச்சயம் இருக்க மாட்டான். ஏன் யாஷிகாவோட அண்ணா ரிஷி இருக்காங்களே, அவங்களுக்கு கூட ஒரு ஏழை ஃப்ரெண்டா இருக்க மாட்டான். ஆனா என் யாஷுக்கு நான் மட்டும்தான் ஒரே ஃப்ரெண்ட். பரம ஏழை சார் நானு. ஆனாலும் ஒரு நாள் கூட என்கிட்ட ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் பார்க்காம பழகுறா சார் அவ. எனக்காக தான் அந்த காலேஜ்ல சேர்ந்தா. அரண்மனை மாதிரி இருக்க அவளோட வீட்டை விட்டு எனக்காக தான் அந்த ஹாஸ்டல்ல தங்கி படிச்சா. எனக்காக தான் அன்னைக்கு உங்க ஹோட்டலுக்கு வந்தா. உங்க கூட அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் பிரெக்னெண்டா இருக்கிற விஷயமே எனக்கு தெரிஞ்சது. அதனால எனக்காக தான் அவ உங்களுக்கு வாடகை தாயா இருக்க சம்மதிச்சா. இப்படி எல்லாமே எனக்காக எனக்காக எனக்காகன்னு செஞ்சுட்டு கடைசியில இப்ப அவளோட வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சோன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். மனசார உங்களை லவ் பண்ணிட்டு இருந்தவ எனக்காக தான் இன்னொருத்தருக்கு வாடகை தாயா இருக்கிற சம்மதிக்கிறோன்னு போது எனக்கும் ரொம்பவே குற்ற உணர்ச்சியா இருந்தது. ஆனா உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தான் அவ குழந்தை பெத்து கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா. அவ லவ் பண்றவருக்கே குழந்தை பெத்து கொடுக்க போறோம்னு ரொம்ப சந்தோஷமா என்கிட்ட சொன்னா. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எப்படியாவது அவ அண்ணா கிட்ட சொல்லி உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா.
எப்பயும் யார்கிட்டயும் எதையும் எதிர்பார்க்காம நல்லது செய்யறவ சார் என் யாஷு. அவளை எப்படி சார் அழ வச்சு பார்க்க உங்களுக்கு மனசு வருது? இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவ அழுது நான் பார்த்ததே இல்லையே சார். இன்னைக்கு அவளோட அழுகைக்கு நான் காரணமா இருக்கேனா? என்னாலதான் எல்லாம், இந்த பாவியாலதான் எல்லாம். நான் பண்ண தப்புக்கு தான் இப்ப என் யாஷு தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கா. இந்த பாவத்தை நான் எங்க கொண்டு போய் கரைப்பேன் என்று அங்கேயே அமர்ந்தபடி தலையில் அடித்துக்கொண்டு அழ ஆரம்பித்து இருந்தாள் லாவண்யா. அவள் கையை தடுத்து பிடித்து அவளை தன் நெஞ்சோடு சாய்த்து கொண்ட அரவிந்த், நீ எதுக்கும் வருத்தப்படாத லாவண்யா, எல்லா விதிப்படதான் நடக்கும். அன்னைக்கு மட்டும் ரக்ஷித்துக்கு வாடகை தாயா நீ போயிருந்தனா இன்னைக்கு யாஷிகாவோட காதல் கைகூடி இருக்காது. ஆனா லவ் பண்ணவரையே கல்யாணம் பண்ணியிருக்கிற உன் ஃப்ரெண்டு யாஷிகாவோட வாழ்க்கை இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கூட சந்தோஷமா மாறும். இப்பதான் யாஷிகா ரக்ஷித்தையும் லவ் பண்ண விஷயம் அவருக்கும் தெரிஞ்சிருச்சுல்ல, இதுக்கு மேல எல்லாத்தையும் அவரே பார்த்துப்பாரு என்று லாவண்யாவை தூக்கி நிறுத்தியவன் அவளை தன்னோடு அழைத்து சென்றான் அரவிந்த். லாவண்யா அனைத்தையும் கூறி முடிக்கும் முன்பே, அந்த வீட்ல யாஷிகா என்னோட இருந்து பத்து மாசத்துல ஒரு நாள் கூட அவளோட காதல நான் உணராம போயிட்டேனே, எல்லாம் என்னோட முட்டாள்தனம் என்று தன்னையே நொந்து கொண்டவன் தன்னவளை தேடி சென்று விட்டான் ரக்ஷித். ஆனால் அவன் தேடலுக்கு சொந்தக்காரியோ அவன் கண்களில் சிக்கவே இல்லை. அப்பொழுது வரவேற்பு நிகழ்ச்சியும் ஆரம்பித்திருக்க, ஐயோ குழந்தைங்களை தேடிதானே போன, அவங்க எங்க போனாங்க என்று எண்ணிக்கொண்டே வந்தவன் கண்டு கொண்டான் தன் மூன்று பிள்ளைகளையும். Caramel popcorn, strawberry popcorn, cheese popcorn என்று ஆளுக்கு ஒரு ஃபிளேவர் பாப்கார்ன்களை கையில் வைத்துக் கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருக்க, குழந்தைகளின் பக்கத்தில் மீனாம்பிகையும் ஆதிகேசவனும் அமர்ந்திருந்ததால் குழந்தைகளை அவர்கள் நன்றாகவே பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் மீண்டும் யாஷிகாவை தேடி சென்றான் ரக்ஷத். மணமேடைக்கு சற்று தள்ளியிருந்த இடத்தில் யாஷிகா, ரிஷி, சர்வேஷ், பவனேஷ் நால்வரும் அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருக்க யாஷிகாவிற்கு நேர் எதிரே இருந்த சேரில் அமர்ந்தான் ரக்ஷித். அவன் யாஷிகாவையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க அவளது சிரிப்போ தடைப்பட்டது. ரக்ஷித்தை பார்த்தவள் தன் முகத்தை திருப்பிக் கொள்ள அவனும் அதற்கு ஏற்றாற்போல் ஒரு சேர், இரண்டு சேர்கள் என்று தள்ளி தள்ளி அமர்ந்தான் ரக்ஷித். சோகமா இருந்தாலும் ஏன் சோகமாவே இருக்க, சிரிக்கவே மாட்டியான்னு திட்ட வேண்டியது. சிரிச்சு பேசினாலும் இப்படி எதிர்க்க உட்காந்து முறைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. இப்படி சிரிக்கலனாலும் குத்தம், சிரிச்சாலும் குத்தம்னா நான் என்னதான் பண்றது என்று மனதில் புலம்பியபடியே அமர்ந்திருந்தவள் ஒரு கட்டத்திற்கு மேல் அவனது பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் அங்கிருந்து எழுந்து தன் அறையை நோக்கி நடையை கட்டினாள் யாஷிகா. குட்டிமா, எங்கடா போற? ரிஷி கேட்க, கொஞ்ச நேரம் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்னா என்றாள் யாஷிகா. சரிடா என்று ரிஷி அவளை அனுப்பி வைக்க அவள் பின்னே சென்ற ரக்ஷிதோ வேகமாக அவள் முன் வந்து நிற்க, இப்ப என்னதாங்க உங்க பிரச்சனை? அங்க உக்காந்து என்னை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கீங்களேன்னு தான் நான் என் ரூம்க்கு போறேன். இப்பவும் என் பின்னாடியே வந்தா நான் என்னதான் பண்றது என்று கடுப்புடன் கேட்டாள் யாஷிகா.
சாரி. எதுக்கு? எல்லாத்துக்கும் தான். ஆனா சாரி. அவன் தன்னிடம் கோபமாக பேசினாலோ அல்லது திட்டினாலும் கூட எதிர்கொள்ள முடிந்தவளால் அவன் கூறும் சாரி என்ற வார்த்தையை கேட்டதும் கண்களில் கண்ணீர் முட்டிக்கொண்டு நிற்க வேகமாக தனது அறையை நோக்கி சென்றாள் யாஷிகா. வேகநடை மாறி பின்னோட்டம் எடுக்க அவள் பின்னால் ஓடியவன் யாஷிகா உள்ளே சென்று அந்த அறையின் கதவை சாற்றும் முன் தானும் அந்த அறையின் உள்ளே சென்று விட்டான் ரக்ஷித். இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே போங்க, நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்கணும் ப்ளீஸ் என்று யாஷிகா கூற, நான் போக மாட்டேன், நான் வெளியே போனா நீ கண்டிப்பா அழுவ என்றான் ரக்ஷித். அதான் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன, போக வேண்டியது தானே? எனக்கு மத்தவங்க முன்னாடி அழறது பிடிக்காது, கொஞ்ச நேரம் என்ன நிம்மதியா அழவாவது விடுங்க. நான் ஒன்னும் மத்தவங்க கிடையாது, உனக்கானவன். உன் காதலை புரிஞ்சிக்காம நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன் யாஷிகா, என்னை மன்னிச்சிடு. உனக்கு எவ்வளவு அழுகணும்னு தோணுதோ என்னை கட்டுப்பிடிச்சு அழுது முடிச்சிடு. ஆனா இதுக்கப்புறம் வாழ்க்கையில நீ என்னைக்குமே அழக்கூடாது, உன்னை அழவிடாம நான் பாத்துப்பேன் என்று ரக்ஷித் யாஷிகாவை அணைத்து கொள்ள அவனை இறுக்கி அணைத்து கொண்டவள் அவனது மார்பில் முகம் புதைத்து அழுக ஆரம்பித்து இருந்தாள் யாஷிகா. அவன் அணிந்திருந்த கோட், ஷர்ட் என்று அனைத்தையும் தாண்டி யாஷிகாவின் சூடான கண்ணீர் அவன் மார்பில் பட அவளது மன வேதனையை தனதாக்கிக் கொண்டான் ரக்ஷித். இத்தனை வருடங்களாக தன் காதலை அவனிடம் கூறவும் முடியாமல், தான் செய்த தவறுக்கு தன்னிலை விளக்கம் கொடுக்க முடியாமல் தவித்தவள் தன் ஒட்டுமொத்த மனபாரத்தையும் ரக்ஷித்தின் மார்பில் கண்ணீராக இறக்கினாள் யாஷிகா. அவ்வளவுதான், எல்லாமே சரியாயிடுச்சு, இதுக்கு மேல நமக்குள்ள எந்த சண்டையும் பிரிவும் வராது என கூறிக்கொண்டே அந்த இரண்டு நிமிடங்களில் யாஷிகாவின் உச்சந்தலையில் இருநூறு முத்தங்களை வாரி வழங்கிவிட்டான் ரக்ஷித். அவனது பாசத்தை உணர உணரதான் அவளுக்கு மேலும் அழுகை பீறிட்டு வந்தது. அதை உணர்ந்து கொண்டவன் அவளிடம் எதுவும் பேசாமல் வெறும் அணைத்து கொண்டு மட்டுமே நிற்க சிறிது நேரத்தில் அழுகை விசும்பலாக மாறியிருந்தது. இத்தனை மாசமா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டும் சண்டை போட்டுக்கிட்டும் மட்டும்தான் இருந்தீங்க, இன்னைக்கு மட்டும் என்ன திடீர்னு என்று யாஷிகா கேட்க அவளது கண்ணீரை துடைத்து விட்டவனோ, உன் ஃப்ரெண்டு லாவண்யா என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க என்றானே பார்க்கலாம். ரக்ஷித்தின் கைகளை தட்டிவிட்டு முறைக்க ஆரம்பித்து விட்டாள் யாஷிகா.